கன்னியாகுமரி கடலோர பகுதியில் ஒதுங்கிய கண்டெய்னரை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அது குறித்த விவரங்களை செய்தியாளர் ஜெபக்குமார் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் ஜெபக்குமார், தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன?
ஆ, வணக்கம். கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து கொச்சி சென்ற லைபீரியா நாட்டை சேர்ந்த எம்எஸ்சி இஎஸ்ஏ த்ரீ என்ற சரக்கு கப்பல் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அந்த கப்பலுடன் கவிழ்ந்த கண்டெய்னர் ஒன்று நேற்று முன்தினம் காலை குளச்சல் துறைமுகம் அருகே கோடிமுனை மீனவ கிராம கடலோர பகுதியில் கரை ஒதுங்கியது. இதனால் அப்பகுதிகள் பீதியடைந்தனர். இந்நிலையில் நேற்று கண்டெய்னர் ஒதுங்கிய இடத்தில் மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கரை ஒதுங்கிய கண்டெய்னரை பாதுகாப்பாக அப்புறப்படுத்த கப்பல் நிறுவன ஊழியர்கள் நேற்று ராட்சச பொக்லின் இயந்திரம் மூலம் இரும்பு ரோப்பு கட்டி கரை கரைமேல் சேர்ப்பதற்கு முயற்சியில் ஈடுபட்டனர். இரண்டு மணி நேரமா போராடிய போது அப்போது வந்து இரும்பு ரோப்பானது துண்டாகியது. இதனால் பணியை வந்து தற்போது நேற்று நிறுத்திவிட்டு அதன்படி இன்று காலை முதல் இரண்டு ராட்சச பொக்லின் இயந்திரம் மூலம் கண்டெய்னரை கரைமேல் சேர்க்கும் பணியில் கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக ஊழியர்கள் போராடி வருகின்றனர். இந்த சம்பவத்தை மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்வையிட்டார். தற்போது வந்து ஊழியர்கள் வந்து கண்டெய்னர் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.